வணக்கம். காலமெல்லாம் என்னை தன் கொத்தடிமையாய் கொண்டிருக்கும் கையில் கிளிதாங்கிய கோலக்கிளியாம் மரகதவல்லி மதுரையின் அரசி மீனாட்சி என் பச்சை புடவைக்காரியின் திருப்பாத கமலங்களைத் தொட்டு வணங்கி, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையும் அவள் முன் வைத்து varalottirengasamy ஆகிய நான் இன்று இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
IAS IPS தேர்வுகளிலே நல்லொழுக்கம், அதாவது எத்திக்ஸ் என்று ஒரு தாள் இருக்கிறது, ஒரு தேர்வு இருக்கிறது. அந்த தேர்வுகளில் IAS IPS ஆக வேண்டும் என்றால் அந்த நல்லொழுக்க தேர்விலும் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற விதியும் இருக்கிறது. 2017ஆம் ஆண்டு ஒரு மனிதர் அந்த எத்திக்ஸ் பேப்பரில், அந்த நல்லொழுக்கம் என்ற அந்த தேர்விலே நாட்டிலேயே முதல் மதிப்பெண் வாங்கி தேர்ச்சி பெற்றார். அவர் ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவர். அந்த மாநிலத்திலேயே ஒரு IAS அதிகாரியாக அவர் நியமிக்கப்பட்டார். ஆனால் சரியாக 3 ஆண்டுகளில் அந்த மனிதர் ஒரு பெரிய ஊழல் குற்றச்சாட்டில் மாட்டிக்கொண்டார். ஏட்டுச் சொரைக்காய் கறிக்கு உதவாது என்ற தமிழ் பழமொழிக்கு அந்த ராஜஸ்தான் அதிகாரி சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கினார். பொதுவாக தேர்வு எழுதி IAS அதிகாரியாக நேரடியாக வருபவர்கள் முதல் 10-15 வருடங்களுக்கு சுத்தபத்தமாக இருப்பார்கள் என்று ஒரு IPS அதிகாரி சொல்ல கேட்டிருக்கிறேன். ராஜஸ்தான்காரரோ சராசரியை விடவும் மோசம். 3 ஆண்டுகளில் பாதை தவறிவிட்டார். இதில் பொதிந்திருக்கும் வாழ்வியல் உண்மை மிகவும் நுட்பமானது. நல்லொழுக்கத்தை உபதேசத்தின் மூலம், புத்தகங்களின் மூலம், கணினிகளின் மூலம், பாடத்திட்டங்கள் மூலம் கற்பிக்கவே முடியாது. நல்லொழுக்கம் என்பது நம் மரபணுக்களில், நம் ஜீன்ஸ்களில் பதிய வேண்டும். இல்லாவிட்டால் இதை போல் நல்லொழுக்க தேர்வில் நாட்டிலே முதல் மதிப்பெண் வாங்கி பின் ஊழல் செய்வார்கள். அதுபோல் சிலர் மற்றவர்களுக்கு தன்னம்பிக்கை அறிவுரைகளை அள்ளி விடுவார்கள். ஆனால் தங்களுக்கு என்று வரும்பொழுது துவண்டு விடுவார்கள். எனக்கு தெரிந்த ஒருவர் அந்த காலத்தில் ஜப்பானின் ஹோண்டா தொழிற்சாலை எப்படிப்பட்ட கஷ்டத்திலிருந்து மீண்டது, இரண்டாம் உலகப் போரிலே ஜப்பான் எவ்வளவு மோசமான நிலைக்கு வந்து பின் பெரிய நாடாக ஆனது என்று, அரவிந்த் லால்பாய் மில் கம்பெனிக்காரர் திவாலாகும் நிலைக்கு சென்று பின் முன்னேறி கடனையெல்லாம் அடைத்து எப்படி வெற்றி கொடி நாட்டினார் என்று அனைவரிடமும் சொல்லிக் கொண்டிருப்பார். அந்த மனிதர் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டார்.
பேசாமல் செத்து இல்லாமான்னு தோணுது என்று அடிக்கடி சொல்லி கொண்டிருந்தார். ஹோண்டாவையும் அரவிந்த் லால்பாயையும் அவருக்கு நினைவூட்டினேன். அதெல்லாம் பேசுறதுக்கும் எழுதுறதுக்கும் நல்லா இருக்கும், நிஜமான கஷ்டம் வந்தால் நமக்கு உதவாது என்று சொன்னார். அன்று முதல் நான் தன்னம்பிக்கை நூல்களை எழுதுவதை விட்டுவிட்டேன். அதுவரை 2 நூல்கள் எழுதியிருந்தேன், வெற்றியின் விதைகள் என்றும் நம்பிக்கை தரும் தன்னம்பிக்கை என்றும். அந்த 2 நூல்களுக்கு பிறகு அந்த பக்கம் நான் திரும்பவே இல்லை. Dinamalarக்காரர்கள் என்னை 2012 பேட்டி கண்ட பொழுது நான் சொன்னேன், தன்னம்பிக்கை நூல்களில் எனக்கு நம்பிக்கை இல்லை, உறுதியாக சொல்லிவிட்டேன். நான் ஏதாவது கஷ்டத்தில் மாட்டிக்கொண்டு அதிலிருந்து மீண்டு வந்தால் அதை பற்றி மட்டும் வேறு புத்தகங்களில் இடைச்செருகலாக எழுதிவிடுவேன். அப்பொழுது கூட அறிவுரை சொல்லும் பாணியை தவிர்த்து அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளும் பாணியில் தான் எழுதுவேன். ஏனென்றால் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார், சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு பிரபலமான துறவி சில ஆண்டுகளுக்கு முன் ஏறக்குறைய 400-500 இளைஞர் இளைஞிகளை வைத்து ஒரு முகாம் நடத்தினார். பிரம்மச்சரிய விரதத்தை கடைப்பிடிப்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று அந்த 4 நாட்களும் பாடம் நடத்தினார். அந்த இளைஞர்களுக்கு பிரம்மச்சரிய விரதத்தை அவருடைய முன்னிலையில் மேற்கொண்டார்கள். ஆனால் அடுத்த சில மாதங்களிலேயே அந்த துறவி ஒரு பெண்ணுடன் எசகு பிசகாக இருக்கும் நிலையிலே மாட்டிக்கொண்டார். அவர் ஒரு பெண்ணுடன் இருந்ததை நான் எடை போட்டு அவர் செய்தது தவறு என்று தீர்ப்பு சொல்லவில்லை. ஆனால் மற்றவர்களுக்கு பிரம்மச்சரிய விரதத்தை உபதேசித்து தான் அதை கடைப்பிடிக்காததைத்தான் தவறு என்கிறேன். நம்மால் செய்ய முடியாததை நாம் அடுத்தவர்களுக்கு சொல்லக்கூடாது, அதைத்தான் நான் தவறு என்கிறேன். என்னை கேட்டால் அந்த துறவியை விட மகாபாரதத்தில் வரும் துரியோதனன் பாத்திரம் எவ்வளவோ மேல் என்று நான் சொல்லுவேன். விதுரர் ஒரு நாள் தன் அண்ணன் மகனான துரியோதனனுக்கு வண்டி வண்டியாக உபதேசம் செய்கிறார். சித்தப்பா ஆயிற்றே என்று மரியாதையாக கேட்கிறான் துரியோதனன். முடிவில் அவன் கூறுகின்ற ஒரு நச்சென்ற பதில் அவனை மரியாதைக்குரியவனாக ஆக்குகிறது. தான் நல்லவன் என்று மகாபாரதத்திலே அந்த ஒரு இடத்தில் கூட துரியோதனன் சொல்லிக் கொண்டதில்லை. அவன் விதுரரின் நல்லுபதேசத்தை கேட்டுவிட்டு இறுதியில் சொல்கிறான், ஜானாமி அதர்மம் ந காமே நிவிர்த்தி, ஜானாமி தர்மம் ந காமே பிரவிற்த்தி. மிக முக்கியமான வார்த்தைகள். சித்தப்பா, எனக்கு அதர்மம் என்றால் என்னவென்று நன்றாக தெரியும், ஆனால் அதை விடுவதற்கு எனக்கு மனமில்லையே. தர்மம் என்றால் என்னவென்பதையும் நான் முழுமையாக அறிவேன், ஆனால் அதன்படி நடக்க, தர்ம விதிகளை கடைப்பிடிக்க எனக்கு மனம் இல்லையே.
நல்லொழுக்கத்தை எல்லோராலும் ஒரு தகவலாக உள்வாங்கிக் கொள்ள முடியும். அது மிகவும் எளிது. அதை உணர்வுபூர்வமாக ஏற்றுக்கொண்டு அதை வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலிலும் நடைமுறைப்படுத்துவதுதான் கடினம். அது உடனே வந்துவிடாது. பல வருடங்கள் மனதிலே தோய்ந்து உறுதிப்படும் பொழுதுதான் அது நம்முடைய அன்றாட பழக்கமாக மாறும். நல்லொழுக்கம் நம் இதயத்தில் தோய்ந்து விட்டால் நாம் தர்மம் செய்ய வேண்டாம். நாம் எதை செய்கிறோமோ அதுவே தர்மமாகிவிடும். நல்லொழுக்கம் என்பது மன தூய்மை மட்டும்தான். மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தரன் ஆகுல நீரபெற என்கிறார் வள்ளுவர். மன தூய்மைதான் எல்லாம். மன தூய்மை இல்லாமல் செய்யப்படும் மற்ற செயல்களெல்லாம் அர்த்தமில்லாத ஆரவாரம் மட்டுமே என்று அடித்துச் சொல்கிறார் வள்ளுவர். யாருமே நம்மை பார்க்காத பொழுது, ஒரு சிசிடிவி கேமரா கூட இல்லாத அறையில் நாம் ஒழுங்காக இருந்தால் மட்டுமே அது நல்லொழுக்கமாகும். பல ஆண்டுகளுக்கு முன்னால் என்னை ஒரு மத்திய அரசு அலுவலகத்தில் பேச கூப்பிட்டிருந்தார்கள். அவர்கள் ஊழல் ஒழிப்பு வாரத்தை கொண்டாடும் முகமாக என்னை நேர்மை என்ற தலைப்பில் பேசச் சொன்னார்கள். அந்த அலுவலகத்தில் இருக்கும் பல அதிகாரிகள், அந்த விழாவில் சம்பந்தப்பட்ட பல அதிகாரிகள் அவ்வளவு நேர்மையானவர்கள் இல்லை என்று எனக்கு தனிப்பட்ட முறையில் தெரியும். நான் பேச மாட்டேன் என்று சொல்லிவிட்டேன். இன்னொரு காரணம், நானும் நேர்மையானவன் இல்லை, என்னிடமும் முழுமையான நேர்மை இல்லை. நான் எப்படி நேர்மையை அந்த அரசு அதிகாரிகளுக்கு உபதேசம் செய்ய முடியும்? அடுத்த நிலை, பக்தி கூட இப்பொழுது நல்லொழுக்கத்தை போல் நமக்கு ஒரு தகவலாகத்தான் இருக்கிறது. பக்தியில் ஈடுபட்டவர்கள் ஒன்று கூடி பேசும் பொழுது என்ன பேசிக்கொள்கிறார்கள்? அந்த ஊர்கோவிலில் குரு பகவான் சன்னதி மிகவும் விசேஷம். இந்த அம்மனுக்கு நேர்ந்து கொண்டு காசை வெட்டி போட்டால் வராத கடனும் வந்துவிடும் என்று பேசிக்கொள்கிறார்கள். அந்த கடையில் தோரம்பருப்பு நயமாக இருக்கும், இந்த கடையில் அரிசி மலிவாக கிடைக்கும் என்பதற்கு இணையான தகவல்கள்தான் இவை. நம்மை பெற்ற தாய்க்கும் மேலாக நேசிக்கும் ஒரு இறைவி நமக்கே நமக்கென்று இருக்கிறாள் என்று உணர்ச்சி பூர்வமாக உணர்ந்தால் அந்த கணத்திலேயே நாம் சட்டையை கிழித்து கொண்டு சாலையிலே நடனமாட ஆரம்பித்து விடுவோம். இறை அன்பு அத்தகையது. இறைவியையும் இறை அன்பையும் தகவலாக வைத்திருக்காதீர்கள். அதை ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு உறவாக இதயத்தில் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். என் இறைவி உங்கள் இதயத்தில் உணர்வு பூர்வமாக நுழைந்து விட்டால் அவள் பெயரை சொல்லும் பொழுதே உங்களுக்கு தொண்டை அடைத்து கண்ணீர் வருகிறது என்றால் நீங்கள் தனியாக நல்லொழுக்கம் பற்றி எதையும் கற்க வேண்டாம், அது குறித்து எதுவும் செய்ய வேண்டாம்.
நம்மால் 100% ஒழுக்கமாக இருக்க முடியாது, எனக்கு தெரியும். நம் பக்தி வெறும் தகவல் நிலையில்தான் இருக்கிறது, எனக்கு தெரியும். நானும் உங்களில் ஒருவன்தான் இந்த விஷயத்தில். மிக குறைந்தபட்சமாக நான் ஒழுக்கமானவன் என்று யாரிடமும் சொல்லிக்கொள்ள வேண்டாம். அதைவிட முக்கியம், ஒழுங்காக இரு என்று யாருக்கும் அறிவுரை சொல்ல வேண்டாம்.
அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற பிரார்த்தனையை பச்சை புடவைக்காரியிடம் வைத்து, நீங்கள் இந்த நாளைப் போல் இனி வருகின்ற நாட்களையும் இனிதே கழிக்க வேண்டும் என்று அவளை வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.